ஹாய் கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா உச்சிவானேஸ்வரர் கோவிலோட வரலாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவிலை பற்றின தகவலை நான் மொத்தம் 7 பார்ட்டாக பிரிச்சிருக்கேன். இந்த கோவிலுக்கு பின்னணியில் 2 கதைகளும் இருக்குது. அந்த 7 பார்ட் என்னென்ன, அந்த கதைகள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் விஷயம் கோவிலுடைய மூலவர். கோவிலுடைய மூலவர் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா உச்சிவானேஸ்வரர் மற்றும் துறைக்காட்டும் வள்ளலர். ரெண்டாவது விஷயம் கோவிலுடைய அம்பிகை. கோவிலுடைய அம்மன் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வெய்யுருதோழியம்மன். மூணாவது விஷயம் தலவிருட்சம். இந்த கோவிலோட தலவிருட்சம் வில்லல் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு புல்செடி. நாலாவது விஷயம் கோவிலுடைய தீர்த்தம். இந்த கோவிலுடைய தீர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவிரி தீர்த்தம், மெய்ஞான தீர்த்தம் மற்றும் பொய்கை தீர்த்தம். அஞ்சாவது விஷயம் கோவில் இருக்கக்கூடிய இடம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கிற திருவிழர் நகர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊரில் தான் இருக்குது. ஆறாவது விஷயம் கோவில் திறக்கக்கூடிய நேரம். இந்த கோவில் காலையில் 6 மணிலேருந்து மதியம் 12 மணி வரைக்கும் திறந்திருக்கும். அதுக்கப்புறமா ஒரு சின்ன இடைவேளை விட்டு மாலை 5 மணிலேருந்து இரவு 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். இப்போது வீடியோவோட முடிவான ஏழாவது விஷயத்துக்கு வந்தாச்சு. ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்தல வரலாறு. இந்த கோவிலுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மொத்தம் 2 கதைகள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது முதல் கதைக்குள்ளே போகலாம். முன்னாடி ஒரு காலத்தில் அருள்வித்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அந்தணன் இருந்திருக்காரு. இவர் இந்த கோவிலோட இறைவன் மேலே மிகவும் பக்தியோட இருந்திருக்காரு. அந்த பக்தியினால தினமும் இந்த கோவிலோட இறைவனுக்கு மாலை கட்டி கொண்டு வந்து போட்டுட்டு இருந்திருக்காரு. இந்த விஷயம் தினமும் எந்த ஒரு தடையுமே இல்லாமல் நடந்துட்டு வருது. ஒரு நாள் இந்த கோவிலோட இறைவன் அருள்வித்தனை சோதிக்க நினைக்கிறாரு. அதுக்காக அருள்வித்தன் தினமும் ஒரு ஆற்றை கடந்து தான் இந்த கோவிலுக்கு வருவார். அந்த ஆற்றுல வெள்ளத்தை பெருக்கெடுத்து ஓட வைக்கிறாரு. எப்பவும் போல அருள்வித்தன் கரெக்டாக இந்த ஆற்றுக்கிட்ட வராரு. இந்த ஆற்றுல வெள்ளம் ஓடுறதை பார்த்ததும் அவர் ஒரு நிமிஷம் கலங்கி போய் நிற்கிறாரு. இருந்தாலும் பரவாயில்ல, இறைவனுக்கு செய்யக்கூடிய தொண்டுல எந்த ஒரு பங்கமும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்காக தன்னோட உயிரை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம ஆற்றுக்குள்ளே இறங்குறாரு. அவர் ஆற்றுக்குள்ளே இறங்க இறங்க தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறிட்டே வருது. ஒரு கட்டத்துக்கு மேலே கழுத்தளவுக்கு தண்ணி வந்துருச்சு. இருந்தாலும் இறைவனுக்கு செய்யக்கூடிய தொண்டுல எந்த ஒரு பங்கமும் வரக்கூடாது அப்படின்னு நினச்சி தன்னோட கையில் இருந்த பூக்குடைய தலை மேலே தூக்கி வச்சுட்டு ஆற்றை கடந்துக்கிட்டே தான் இருக்காரு. இன்னும் கொஞ்ச நேரம் போக போக தலையளவுக்கு தண்ணி வந்துருச்சு. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவர் முன்னோக்கி போய்கிட்டே தான் இருக்காரு. இதை பார்த்த இந்த கோவிலுடைய இறைவன் மெய் சிலிர்த்து போறாரு. அதனால இவருக்கு காட்சி கொடுத்து ஒரு துறையை காட்டி அவர் கரையேறுறதுக்கு வழிவகுக்கிறாரு. இவருக்கு ஆசீர்வாதமும் கொடுக்குறாரு. இப்போ ரெண்டாவது கதைக்குள்ள போகலாம். இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ஞானசம்பந்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் வராரு. இவர் நிறைய சிவாலயங்களை தரிசனம் பண்ணிட்டே வராரு. அப்படி ஒரு நாள் மயூரகத்தில் இருக்கிற மயூரகநாதர் கோவிலை தரிசனம் பண்ணுறதுக்காக வராரு. அப்படி வந்தப்போ காவிரி ஆற்றுக்கு நடுவில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. இதை பார்த்ததும் ஞானசம்பந்தர் இந்த ஆற்றை கடந்து போகிறதுக்கு துறையை காட்டுற யாராச்சும் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதே நேரத்தில் பக்கத்தில் இருந்து ஒரு வேடன் வராரு. வந்து இந்த ஆற்றை கடக்கிறதுக்கு நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு.
வேடன் ஒரு இடத்த காட்டி இந்த வழியாக போங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஞானசம்பந்தரும் அந்த இடத்துல போய் காலை வைக்கிறாரு. காலை வச்ச உடனே தண்ணி அவரோட கால் அளவுக்கு குறையுது. ஞானசம்பந்தரும் இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போய் சேர்றாரு. சேர்ந்ததுக்கு அப்புறமா திரும்பி வேடனை பார்க்குறாரு. அந்த இடத்துல வேடன் இல்லை. அதுக்கப்புறம் தான் ஞானசம்பந்தருக்கு புரியுது, வந்தது வேடன் இல்லை, திருவிளை நகர் இறைவன் தான் அப்படிங்கிறது. இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.